Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம வத்தல் தான் பார்க்க போகிறோம். வத்தல் ரெசிபி. இது வந்து எதில் செய்கிறதுனா, நம்ம மீதமான சாதம் இருக்கு இல்லைங்களா, பழைய சாதம், அதில் தான் இந்த வத்தல் போட போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் விற்கிற இந்த முறுக்கு மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றாத வச்சுருந்தாலும் பரவாயில்ல. தண்ணி ஊற்றின சாதமாக இருந்தால் நல்லா புழிஞ்சிக்குங்க. புழிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இது டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஓமம் போட்டுக்கலாம். நான் அது கையிலேயே அப்படி க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் ஜீரகம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து புளியறதுக்கு வந்து நான் இன்றைக்கி முறுக்கு அச்சு எடுக்க போகிறதில்ல. அதுக்கு போல் இந்த மாதிரி நம்ம ஆயில் பேப்பர் தான் எடுத்துக்கிறேன். அந்த பாக்கெட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து அரைச்சி விழுதை போட்டுக்கலாம். ஏன் இதை எடுத்துருக்கேன்னா, முறுக்கச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிழிஞ்சிட்ருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம எல்லாம் லம்பாக அதிலே போட்டுட்டு நல்லா புழிஞ்சு விட்டோம்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். பாருங்கள், லப்பர் பேண்டு போட்டு நல்லா டைட்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளது ரெடி ஆயிடுச்சு. இது புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது கார்னரில் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். வாங்க, மொட்டை மாடியில் போய் நம்ம காய வச்சுக்கலாம். இது காய வைக்கிறதுக்கு வந்து நான் அரிசி பேக் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அதை நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நீல வாக்கில் கூட புழிஞ்சு விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் புழிஞ்சு விட்றேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கடையில் விற்கிற முறுக்கு மாதிரியே இருக்கும். ரவுண்ட் முறுக்கு விற்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அரிசி முறுக்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம வீல் ஷேப்பில் கூட போட்டுக்கிறோம். பாருங்கள், எந்த டிசைனில் வேணாலும் நம்ம இதில் புழிஞ்சிக்கலாம். புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம முறுக்கச்சுன்னா நம்ம பொழுதனைக்கும் இப்போ கழட்டி கழட்டி போட்டுகிட்டே இருக்கணும். இதுன்னா நமக்கு ஈஸியாக இருக்குது வேலை. புளியறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள், எல்லாமே நான் புளிஞ்சு விட்டுட்டேன். இது இப்போ காற்றுல பறக்காத இருக்கிறதுக்காக 4 சைடும் நான் கல் வச்சுக்கிறேன். கல் வைக்கும்போது பார்த்து வைங்க, அதில் உள்ள தூசி எதுவும் அதில் பற்ற போகுது. அதனால் நல்லா தட்டிட்டு தொடச்சிட்டு அப்புறமேல் வைங்க. நல்லா 2 நாள் காயட்டும். வெயில் வந்து கம்மியாக இருக்கனால 2 நாள் காய வைக்கணும். பாருங்கள், இது ரெண்டாவது நாள். இன்றைக்கி பிழிஞ்ச அன்னைக்கு இதை எடுத்து பார்க்குறேன். ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. இருந்தாலும் அடுத்த நாளும் வச்சா தான் நல்லா மொறு மொறுன்னு காயும். இந்த மாதிரி லாங் டைம் வச்சு நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது ரெண்டாவது நாள். ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ பாருங்க, ஆயில் காய வச்சுட்டேன். ஒன்று போட்டு பார்க்குறேன், நல்லா ஆயில் காஞ்சிருச்சான்னு பாருங்கள். நல்லா எலும்பி மேலே வருது பொரிஞ்சு. நம்ம உடனே எடுக்கக்கூடாது, ஏன்னா அப்போ கறக்க முறக்குன்ட்டு இருக்கும். அதனால் நல்லா பொரிஞ்ச வாட்டி ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா பொரிஞ்சு நல்லா இருக்கும் முறுக்கு. ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுட்டு தான் செய்யணும், இல்லாட்டினா கருகி போயிடும். கருகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் பாருங்கள், பொரிஞ்செல்லாம் மேலே எலும்பி வந்துருச்சு. இருந்தாலும் நான் ஒரு நிமிஷம் விட்டு தான் எடுக்கிறேன். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம பொரிக்கணும். பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். கடையில் வைக்கிற முறுக்கு மாதிரியே இருக்குது. இந்த டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் தான் பொரித்து காமிக்கிறேன். வேணுங்கிறப்ப நம்ம பொரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா இது வந்து ஒரு 3 மாதம் வரைக்குமே வச்சுக்கலாம். 3 மாதம் 4-5 மாதம் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்த பேட்சு நான் போட்டுக்கிறேன். எதுக்காக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்னா 2-3 பேட்சு அப்போ தான் நீங்கள் அவசரப்பட்டு எடுத்துருவீங்க. அதுக்காக தான் நான் வந்து பாருங்கள், பொரிஞ்சு மேலே வந்தால் கூட நான் ஒரு நிமிஷம் விட்டு தான் எடுக்கிறேன். அதுக்காக தான் 2-3 டைம் போட்டு காமிக்கிறேன். நல்லா பொரியட்டுன்னு விட்டுறணும். பாருங்கள், எல்லாமே நான் பொரிச்சிட்டேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டான முறுக்கு நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் விற்கிற முறுக்கு மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமான சாதத்தை வேஸ்ட்டு பண்ணாத இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.